இப்போ அந்த அராம்கோ இதை பற்றியும் கேட்டிருக்கிறாங்க. அது சவுதியாக இருக்கிறதுனால ஏன்னு கேட்டால் அது வந்து பாதுகாக்கப்பட்ட அபய பூமியெல்லாம் மக்காவெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதிலே போய் தாக்குதல் நடத்துறதுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கும் தாக்கிடுவாங்க, அங்கிட்டும் போயிருமே, அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் வந்துருமோங்கிற ஒரு கவலையில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இதை வந்து ஒரு கேள்வியாக கேட்குறாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டால், இதில் சவுதியாக இருந்தாலும் சரி, ஈரானாக இருந்தாலும், ஈரான் தான் பேக்ரவுண்ட் இப்போ, ஈரானாக இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு பெரிய அச்சுறுத்தலான முஸ்லீம்களை கொல்வதற்கு உரிய முடிவெடுத்த ரெண்டு நாடுகளாக இருக்கிறார்கள். முதல் விளைக்கணும். ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்கன்னா, யமன் நாட்டில் ஒரு பிரச்சனை, அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தின் மீது அந்த மக்களில் ஒரு சாரார் போராடுறாங்க. இது இஸ்லாத்துக்காக, அவனும் இஸ்லாமிய ஆட்சி நடத்தலை, இவனும் இஸ்லாத்துக்கு போராடலை, உன் ஆட்சி பிடிக்கலங்கிறதுக்காக வேண்டி உள்ள ஒரு அரசியல் போராட்டம். இதுல அந்த நாட்டுக்காரன் பார்த்துக்கிறவான்னு இருக்காம சவுதிக்காரன் என்ன செய்யறான்னு கேட்டால், அவன் வந்து ஆட்களை அனுப்பி குண்டுகளை போட்டு மக்களை கொல்றான். சவுதி போய் என்ன செய்யறான், யமன் நாட்டில் வந்து இந்த ஹைட்டிங்கிற ஒரு இனத்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்க மேல என்ன செய்யறான், குண்டு போல பொழிஞ்சு தாக்குதல் நடத்துறான். அட ஒரு ரெண்டு நாட்டு பிரச்சனை பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது செய்ய பேசாம ஒதுங்கி நில்லு. எப்படி இந்த இஸ்லாமிய வரலாறு ஆரம்பத்தில் குலபாக்கள் காலத்தில் நடந்துச்சோ அந்த மாதிரியான ஒன்றை முஸ்லிம்களுக்குள்ள ஒரு சண்டை போடும் பொழுது நான் எதுலையாவது ஒன்றில் இருப்பேன் ஏன்பா இருக்கிறீங்க, ஒதுங்கி இருக்க வேண்டியது தானே. அப்போ இவன் என்ன செய்யறான்னு கேட்டால், இவன் விமானம் இவன்கிட்ட உள்ள இராணுவ பலத்தை எல்லாம் காட்டி இவன் கொண்டே அங்கே வந்து குண்டுகளை போட்டு அழிக்கிறாங்க. அதே மாதிரி சிரியாவில் என்னது ஒருத்தன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அவன் ஷியாவுடைய ஆள் ஆட்சி பண்ணுறாங்கிறாங்க, அவனுக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க. இதுலேயும் வந்து இதை இஸ்லாமிய கிலாபத்துக்கு அவன் இவனும் போராடல அவனும் போராடலை, இன போராட்டமாக தான் நடந்து கொண்டு இருக்குது. அதில் வந்து அந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த போராளிகளை நசுக்கிறாங்க. நசுக்கிறதுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க சிரியா அரசாங்கத்தோட சேர்ந்து கொண்டு அங்கே உள்ள முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க கொல்றான். இவங்களும் முஸ்லீம்களை கொல்லக்கூடிய ஒரு கூட்டம், அவனும் முஸ்லீம்களை கொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இதில் பேசாம ஒதுங்கி இருந்தாங்கன்னா சேதங்கள் குறைவாக இருக்கும். ஒரு நாங்கள் ஒரு நாட்டில் இவன் இருந்தால் அவன் இருந்தால் என்ன செய்ய போறீங்க? இப்போ எவன்லாம் இருந்து என்னத்தை இஸ்லாத்துக்காக செஞ்சுட்டான்? ஒன்றும் செய்யலை. இஸ்லாத்தையே குர்ஆன் ஹதீஸ்ன்னு சொல்லக்கூடிய நாட்டில் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க சவுதியில். அவனாச்சும் அவன் ஷியா கொள்கையில் இருக்கான், அதுல உறுதி அவன் இருக்கிறான். இவங்க தௌஹீத் கொள்கையில் இவங்க உறுதியாக இல்லை. இவங்க எந்த கொள்கையின்படி ஆட்சி நடத்துறாங்க அந்த கொள்கையில் இல்லாமல் ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் எல்லாமே என்ன செஞ்சிருச்சு, சவுதியில் அனுமதிக்கப்பட்டுருச்சு. உங்கள்கிட்ட இஸ்லாம் இல்லை, நீ என்ன இஸ்லாமிய ஆட்சிக்கு போற? உங்ககிட்ட இஸ்லாமிய ஆட்சி வேணாங்கிற அளவுக்கு நீ முடிவெடுத்த ஒருத்தன் வந்துக்கிட்டு யமன்ல போய் என்ன ஆட்சி அமைக்கிறதுக்கு போற? உன் நாட்டை காப்பாற்றிட்டு இருக்க வேண்டியதானே. இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா தேவையில்லாத வேலையை செய்யக்கூடிய நாடுகள் தான் அதில் ஒரு பிரச்சனையா இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டால் அந்த சவுதிக்காரன் போய் இங்கே போய் தாக்குதல் பண்ண உடனே இப்போ என்ன செய்யறான்னா சவுதி யோசிக்கிறான், நீ வந்து அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கீல்ல, அப்போ நான் வந்து இவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், அந்த ஹவுதிங்கிற ஆட்களுக்கு ஈரான்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறான்.
ஈரானை பொறுத்த வரைக்கும் இது வந்து உலகத்திலேயே இன்னைக்கு அவன் தான் நம்பர் 1 நல்லா விளங்கிக்கிறங்க. உலகத்திலேயே வல்லரசுகளில் அவங்க ரொம்ப அழகாக பிளான் பண்ணி திட்டமிட்டு ஈரானுக்கு நிகராக ஒரு நாடு கிடையாது. அந்த அளவுக்கு என்ன தன்னைய வலிமைப்படுத்திக்கிட்டான். அந்த ஈராக் கூட சண்டை போட்டு நிறைய அந்த ட்ரைனிங்லாம் எடுத்து அதுலேருந்து வெறி பிடிச்ச மாதிரி இருந்து எந்த அளவுக்கு வந்து விட்டான்னு சொன்னால், இப்போ அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குவதற்கு தான் கப்பலெல்லாம் கொண்டு வந்தாங்க. கப்பலில் விமானங்கள்லாம் வச்சுருப்பாங்க. பெரிய அளவில் கொண்டாந்து ஈரானை சுற்றி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. நிப்பாட்டி வச்சுட்டு அங்கேருந்து பல நூறு கோடி செலவில் ஆளில்லா விமானத்தை அனுப்பி அதை வந்து ஃபஸ்ட்டு அனுப்பி விட்டு ட்ரெயில் பார்க்குறான். அந்த விமானத்தை வந்து ரேடார்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஈரானுக்குள்ளே அனுப்புகிறான். யார்? அமெரிக்காக்காரன். கப்பலில் இருந்து என்ன செய்கிறான், அந்த விமானம் வந்து பல நூறு கோடிகள் டாலர் செலவில் உள்ள விமானம், அனைத்து வசதிகளும் அதில் இருக்கும். குண்டு வீசுறதுலேருந்து தகவல் எடுக்கிறதுலேருந்து ஒட்டுமொத்த ஈரானுடைய டீட்டெயிலாக எடுத்துடலாம். அப்படி ஒரு விமானம் வந்தால் அவன் ரொம்ப தொலைவில் வரும். இப்போ கிட்ட வந்தால் தான் அங்கே கண்ணுக்கு தெரிய முடியும். ரொம்ப தொலைவில் இருப்பான், அது கண்ணுக்கு இருக்கிறதே தெரியாது. சாதாரண கண்களை கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விமானம் பறப்பது என்ன செய்யாது, அவனுக்கு தெரியாது. அப்படியான உயரத்தில் இருந்து கொண்டு என்ன வேண்டாலும் செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதை வச்சு தான் அமெரிக்காக்காரன் என்ன செய்வான்னா ட்ரெயில் பார்ப்பான். ஏற்றி விட்டான், உடனே தட்டிட்டானுங்க. ஈரான்லேருந்து என்ன சுட்டு தள்ளிட்டான். உலக சரித்திரம் கிடையாது, இவனுடைய அந்த விமானத்தை எவனும் சுட்டது கிடையாது. அப்போ ஈரான் என்ன செய்யறான்னு கேட்டால், அவன் அப்படி ரேடாருக்கு தெரியாமல் வந்தால் கூட எங்களுக்கு கண்டும் பிடிப்போம், துல்லியமாக குறி வச்சு அடிப்போம். அடித்து 2-3 நாளைக்கு வாயை திறக்க முடியல அமெரிக்கா. 3 நாளைக்கு பேச்சு மூச்சு இல்லை, அப்படிலாம் காணா போய் வரல போய் சொல்லுகிறார்கள்னாங்க. அவன் படத்தை எடுத்து போட்டு விட்டான். அது நடந்து விட்டது, நாங்கள் இதுக்கு கணக்கு தீர்க்காம விட மாட்டோம், அடி வாங்கி போட்டு கணக்கு தீர்க்காம விட மாட்டோம்னாங்க. அப்போ கணக்கு தீர்க்காம விட மாட்டோம்னா என்ன செய்யணும்? போர்க்கப்பல் நிப்பாட்டிருக்காங்க, போருக்கு போகணும்ல, ஒரு விமானத்தை விட முடியாது, தூர் தள்ளி போடுவாங்க. அவ்வளோ வெப்பன்ஸ் வச்சுருக்காங்க அவன். இந்த நவீன காலத்தில் வந்து விமானத்தின் மூலமாக குண்டு போடுறது மட்டும்தான் அமெரிக்காவுக்கு தெரியும். தரப்படை இறக்கி விட்டா தோற்று போயிடுவாங்க, எல்லாம் கூட போயிடுவோம். தரப்படையில் வந்து நின்றுட்டு சண்டை போட மாட்டாங்க. மேலே இருந்து குண்டு போடுற நமக்கு சேதம் வராதுல்ல, குண்டை போட்டு 1000 பேர் சாவடி ஓடி போயிடுவாங்க. இது அமெரிக்காவுடைய ஈராக்கில் தான் செஞ்சான், ஆப்கானில் தான் செஞ்சான். எல்லா நாடுகளையும் இவனுடைய யுத்த முறை என்னன்னு கேட்டால், ஆப்கான் வியட்நாமில் தான் ஆட்களை இறக்கி விட்டான். நல்லா பின்னி எடுத்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இனிமேல் தரப்படை இறக்கக்கூடாது. வியட்நாமில் இதே மாதிரி இறங்கி தரப்படை இறங்கி அந்த மக்களை அழிக்கும் பொழுது அவங்களுடைய பதிலடி அதை விட கடுமையாக இருந்துச்சு. இனி ஒரு காலத்தில் இந்த மாதிரி இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டான். இனிமேல் வான்வெளியில் அடிக்கிறது மக்களுக்கு நமக்கு சேதமே வரக்கூடாது. அந்த மாதிரியா வைத்துக்கொண்டு என்ன செய்யறான், எல்லா நாட்டிலையும் அடிக்கிறான். அந்த அந்த ஒரு பலம் மட்டும்தான் அமெரிக்காவுக்கு இருக்குது. அதை உடைச்சுட்டாங்க இவங்க. இப்போ விமானம் மூலமாக எந்த விமானம் வந்தாலும் ஒரு விமானம் மிஞ்சாது.
அதை பார்த்தோன்னு என்ன செய்யறான்னா பின் வாங்குறான் அமெரிக்கா. எப்படியாவது நம்ம பேக்கில் பிரிட்டன் கப்பல் வந்து பிடிக்கிறாங்க. ஏன் வம்பு கிழக்கிறான் வேணும்ட வாடான்னு சொல்லி. 2000 கிலோமீட்டர் எங்க கண்ட்ரோல்லாம் இருக்கு, எவன் வந்தாலும் சுட்டு தள்ளிவிடுவோங்கிறான். எங்க நாட்டினுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள தான் நீங்க எல்லாருமே இருக்கிறீங்க, 2000 கிலோமீட்டர் இடையில உள்ள எதுவாக இருந்தாலும் காலி பண்ணிடுவோங்கிறான். இந்த சவுதி தின்னி மாடு மாதிரி இருக்காம, இந்த சிரியா ஈராக்கு மாதிரி இருக்காம, எகிப்து மாதிரி இருக்காம இவங்க விவரமா இருக்கிறாங்க. ஈரான்ல உள்ள என்ன செய்யறான், ரொம்ப ஷார்ப்பா அதை சிந்தனை செய்து அந்த முதல்ல இப்போதைக்கு என்னன்னு கேட்டா ஆகாயத்தின் மூலமான தாக்குதல்ல தான் உலகத்துல வல்லரசா இருக்கிறாங்க, அந்த ஆயுதத்தை பறிக்கணும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன செய்யறான்னு கேட்டா, அதை இன்னும் சொல்ல போனா இது எப்படி அவன் செஞ்சான்னு கேட்டா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் இல்லா விமானத்தை வந்து அமெரிக்காக்காரன் அனுப்புறாங்க. அந்த விமானத்தை முழுசா கீழே இறக்கிவிட்டாங்க. அந்த விமானத்தை வந்து சுட்டு தள்ளுறதல்ல, எந்த விமானத்தை உளவு பார்க்கறதுக்கு அனுப்புனாங்களோ அந்த விமானத்தை ஈரான்காரன் என்ன செய்யறான்னு கேட்டா முழுசா அப்படியே கீழே அவன் நாட்டுக்குள்ள இறக்கிவிட்டான். அப்ப ரிமோட்ல அவன் இயக்கிட்டு இருக்கும்போது கூட இவன் ரிமோட்ல வச்சு இங்க இருக்கிறதா இருந்தா எப்படிப்பட்டவனா இருப்பான்? அதை இறக்கித்தான் அவனுடைய எல்லா ரகசியங்களும் அதில் எடுத்துட்டான்ல. அந்த விமானத்தை அக்குவேற ஆணுவேரா பிரிச்சு இந்த டெக்னாலஜியுடைய எல்லாத்தையும் அந்த அதன் மூலமா அவங்க கத்துக்கிட்டாங்க 15 வருஷத்துக்கு முன்னாடியே. அப்ப அந்த மாதிரியான அதுலயும் அமெரிக்கா கதிகள் இங்கே போய் நின்றுச்சு. அப்பவே எப்படி விமானத்தை வந்து சுற்றா பரவாயில்லை, இறக்குறதா இருந்தா நம்ம ரிமோட்ல ஒன்று இருக்கிறவங்க இன்னொருத்தர் மாதிரி ரிமோட் வச்சுக்கிட்டானா என்ன அர்த்தம்? நம்ம கண்ட்ரோல் விட்டு போச்சுன்னு தானே அர்த்தம். அப்ப நம்ம அவன் அமெரிக்கா அனுப்புற விமானத்தை இவன் ரிமோட்ல அவன் மேல கொண்டு போட வச்சுப்போம். அதை இயக்க முடியும்னு சொன்னா குண்டு வீசுற விமானத்தை கூட டைரக்ஷன் மாத்தி விட்டுற முடியுமே. அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்துல மிஞ்சிட்ட காரணத்தினால அமெரிக்கா பேக் அடிக்கிறான். அப்படி என்ன செய்யணும்னு தெரியாம. இப்ப இந்த மாதிரி ஒரு நிலையில என்ன ஆகுதுன்னு கேட்டா, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, கப்பல்கள் போகுதுல, அவனை ஹுர்முஸ் அந்த நில சந்தி வழியா தான் போகணும். கப்பல் போகும்போது கப்பல் திடீர்னு ஓட்டையா போயிருது. ஓட்டையா போனா மேல இருந்து குண்டு வந்துச்சான்னா மேலே சேட்டலைட்லாம் வச்சு பாக்குறானுவோ, அமெரிக்காவுடைய சேட்டலைட்டை போடுமா, எந்த குண்டு இதை தாக்குனுச்சுன்னு. ஒன்றும் தாக்கலாம் இல்லை. கப்பல் என்ன செய்ய, தண்ணிக்குள்ள இருந்து ஏவுகணை அடிச்சு கப்பலுக்குள்ள விட்டு என்ன செய்யறான், அப்படி கப்பலை மூழ்கடிக்க செஞ்சிடறான். 2-3 நாட்டுடைய கப்பல்களை கம்ப்ளீட்டா காணா என்னன்னு தெரியலன்னு முடிக்கிறானுவோ. ஈரானுடைய சதி வேலை தாங்கிறாங்க. சதி வேலைன்னு பச்சையா சொன்னாலும் பலவீனம். நீ கப்பல்ல போயிட்டு இருக்கும்போது எங்க இருந்து வருதுன்னு தெரியாம அடிக்கிறான்னு சொன்னா, அப்ப கடல் உள்ளே இருந்து ஏவுகணை அடிச்சு தண்ணிக்குள்ளே வரும். அது வந்து கப்பலை பார்த்து உடைச்சிடும். மேல இருந்தா உன் சேட்டலைட்டுக்கு தெரியும். உன் சேட்டலைட்ல படம் பார்க்குறாங்க, ஒண்ணுமே இல்லை. ஆனா கப்பல் உள்ள போச்சு. கப்பல் ஓட்டையா போய் என்ன செய்யுது, மூழ்கி போகுது. அப்ப நான் இவன் என்ன செய்யறான், நம்ம கப்பலை அடிச்சா என்ன செய்யணும்னு பயந்துட்டான். இப்ப மேல இருந்து சுட்டாலும் தட்டிடுவாங்க, கப்பல்ல வந்து நிப்பாட்டி வச்சோம்னாலும் கடலுக்குள்ள இருந்து வந்து அடிப்பாங்க.
என்கிற அளவுக்கு ஒரு பீதியை உண்டாக்குறது வந்துட்டான். இப்போ அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்துவோங்கிறான் அவன். அந்த வாசல் மூடிட்டோங்கிறான் இவன். ஈராக் சதாம் ஹுசேன் பேச்சுவார்த்தைன்னு கேட்டாரு, மாட்டேன்ட்டான் அமெரிக்காக்காரன். உலக நாடுகள்லாம் கெஞ்சிருச்சு பேச்சுவார்த்தை நடத்துங்கடாண்டு, அமெரிக்காக்காரன் மாட்டேன்ட்டான். ஏன் கை ஓங்கி இருந்துச்சு. இப்போ வந்து அமெரிக்கா பேச்சுவார்த்தைங்கிறான், மாட்டேங்கிறான், முடியாதுங்கிறான். இதான் விஷயம். அப்ப அந்த அடிப்படையில் இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, ஈரான்ல உள்ளவன் இந்த யமன்ல அடிபடுறாங்கல்ல இந்த சவுதினால, அவங்களுக்கு வெப்பன்ஸை கொடுக்குறான். கொடுத்து அடி சவுதி அடி. ஆனா ஹரம் அடிக்க மாட்டானுவோம், அவன் முஸ்லீமா இருக்கிறதுனால ஹரம் அடிக்க பொருளாதாரத்தை அடி, பொருளாதாரத்தை அடிங்கிற வகையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உலகத்துல பெரிய ஆயில் நிறுவனத்தை அடிக்கிறாங்க. அதுவும் எப்படி அடிக்கிறாங்க? சவுதியில வந்து அமெரிக்காவோட எல்லா விதமான வெப்பன்ஸும் வச்சிருக்கிறாங்க. எந்த விமானம் தான் கண்டுபிடிச்சிரும், அந்த விமானம் வச்சிருக்கிறாங்க. அப்படியான ஒரு நாட்டில் எல்லா வெப்பன்ஸுமே வச்சு சுட்டு தள்ளிடுவாங்க. இப்போ என்ன செஞ்சாங்க, 2-3 விமானத்தை சுட்டாங்க. சவுதியிலேருந்து ஏவுகணையை தூக்கி தூக்கி சவுதி தாக்கியது அழித்ததுன்னுலாம் சொன்னாங்கல்ல. அதை தெரிஞ்சவன் என்ன செஞ்சான்னு கேட்டால், குட்டி விமானத்தில் அனுப்பி அதை ரேடாருக்கும் தெரியாமல் அனுப்பி எல்லாம் பணம் கொண்டு போட்டு தள்ளிட்டானுவோம். இதில் அராம்கோ போனது மேட்ரு கிடையாது. அமெரிக்காவுடைய ஆயுதத்தினாலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ஆள் அனுப்புவேன், நான் அனுப்புறது குண்டு வச்சு தகர்ப்பேன், உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற செய்தியை சொல்றதுக்காக வேண்டி செய்கிறான். இப்போ அமெரிக்கா என்ன செய்யறான், நாங்கள் ஒத்துழைப்பு செய்யறதுக்கு போகிறோம்னு சவுதிக்கு போயிருக்கான். இப்போ சவுதிக்கு என்ன செய்யறான், அவன் கடற்படை அனுப்பி நாங்கள் ஒத்துழைப்பு செய்ய போறோம்னு. இவன் இந்த ஹவுதி கூட என்ன செய்யறான், வா ஒத்துழைப்பு வாடா பார்ப்போம், எங்கிட்ட தப்ப இல்லாத இவன் மிரட்டுறாங்க. சண்டைக்கு வரையும் சின்ன பிள்ளை கேட்பாங்கல்ல பெரிய அந்த மாதிரி என்ன செய்யறான் இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சொல்றான், நீ வா அமெரிக்கா தானே வா, நீ எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க இயலாதுங்கிறான். அப்ப வந்து இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இது ஒரு அரசியல் நடத்துறாங்க. ஒரு வகையில் என்னன்னு கேட்டா, இந்த அமெரிக்காவுடைய வல்லாதிக்கத்துக்கு இந்த ஒரு இவ்வளவு கேவலம் அதனுடைய சரித்திரத்து நடந்தது கிடையாது. ஜப்பான்ல குண்டு போட்ட காலத்திலிருந்து அவன் தான் ராஜா. ஹிரோஷிமாவில் அணுகுண்டு போட்டான் இல்லையா, அன்னையிலேருந்து உலகத்தை பயங்காட்டிக்கிட்டு இருக்கிறது யார்? அமெரிக்கா தான். பயந்து பின்வாங்கினது இப்பதான். கப்பலை பிடிக்கிற பேசாம நிக்கிறாங்க. என்ன பொருளாதார தடை விதிப்போங்கிறான். இப்போ அடிக்கன்னு சொல்ல வேண்டியதானே, பொருளாதார தடை விதிப்போம், எங்க நாட்டிலேருந்து எதுவும் அனுப்ப மாட்டோம், உங்க நாட்டில எங்களுக்கு எடுக்க மாட்டோம்னா இதான் அவனுக்கு செய்ய முடிஞ்சே தவிர, மேலும் பொருளாதார தடையை அதிகப்படுத்துவதற்கு யோசித்து கொண்டிருக்கிறோம், அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறோம், அதுக்கு ஒரு அதிகார நியமனம் யார் அமெரிக்கா சொல்லுது. இந்த மாதிரி ஒரு கேவலத்தை என்ன செஞ்சிருக்கு உலகத்துல ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப கத்துக்கிற வேண்டிய என்னன்னு கேட்டா, ஈரான்ல இருந்து இந்த முஸ்லீம் நாடுகள், ஈரான் வந்து பொருளாதாரத்துல இருந்து சவுதி அளவுக்கு வலிமையான நாடு கிடையாது. இவனும் அதை செய்யலை. நீ ஏன்டா உன்னை வலிமை அமெரிக்கா மிரட்டுற அளவுக்கு நீ ஏன்டா இருக்கிற? அமெரிக்கா மிரட்டுறதுக்கு நீ ஆயிருக்கலாம்ல, எல்லா வசதியும் இருக்கத்தானே செய்யுது, காசு பணம் எல்லாமே இருக்கு. இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஜாலியாக ஆட்டம் போடுறது, அங்கே வந்து இதோ என்னது தோப்பு மாட்டிக்கிறது, இங்கிட்டு பார்க்க அமெரிக்காவில் போய் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு செய்யறது, ஜாலியாக கும்மாளம் அடிக்கிறது, இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர இவங்களுக்கு வந்து எந்த ஒரு அறிவும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது. அதனுடைய விளைவு தான். ஹரம்லாம் அடிக்க மாட்டாங்க. நான் ஹவுத்திகள் அவங்களும் முஸ்லீம்கள் தான். இந்த ஹரமை விட்டுட்டு என்ன செய்வான், பொருளாதாரத்தை தான் அடிப்பான். ஹரமுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராது. அவன் அடிக்கிறதுக்கு என்னன்னு கேட்டால், சவுதியா நீ வந்து அமெரிக்கா சொல்ல கேட்டு எங்க யமனில் வந்து குண்டு போடுற, உன் நாட்டை நிறுத்திக்க, எங்கள் நாட்டில் வந்து குண்டு போட்டீங்கன்னா நான் திருப்பி அடிப்பேன்னு அடிக்கிறோம். அதனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், முஸ்லீம் நாடுகள் வந்து இப்படிலாம் வரணும்னு ஒரு காலத்தில் நம்ம என்ன செஞ்சோம், கனவு கண்டோம். அது இந்த ஷியா நாடு தான் வந்திருக்குது தவிர அவங்க வரல. கொள்கையில் ஷியாங்கிறது ஒரு அச்சுறுத்தல் இருக்கு நமக்கு. அவன் என்ன இருந்தாலும் ஷியாவாக இருக்கிறனால என்ன செய்வான், நம்ம ஷியாவுக்கு எதிரான ஆட்களை எல்லாம் அழிச்சிருவானோன்ற ஒரு அச்சம் ஒன்று இருக்கே தவிர, ஆனால் ஒரு பாடம் என்னன்னு கேட்டால், இவன் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறத கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த அமெரிக்காவுக்கு தண்ணி, பிரிட்டனுக்கு தண்ணி காட்டுறான், பிரிட்டன் கப்பலை கைப்பற்றி கொண்டு வந்துட்டானுங்க. ஒன்றும் இறங்கி பிரிட்டன் கப்பல் போகுது, ஹெலிகாப்டரோட கப்பலில் இறங்கி உள்ள புகுந்து அவனை மாலுமையை பிடிச்சி கட்டி கண்டு நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்களே. உன் ராணுவம் எல்லாம் நிற்கத்தானே சுற்றி நிற்கத்தானே செய்யுது, கடற்படையெல்லாம் ஒன்றும் செய்ய முடியல. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ட்ரைனிங் எடுத்த ஒரு கூட்டமாகவும், இந்த அறிவியல் துறையில் இவங்க எந்த மாதிரி அறிவியல்லாம் தோற்று போயிடறாங்க. ராக்கெட் விடுறது இந்த அறிவியல்லாம் வந்து பாதுகாப்புக்கு யூஸ் ஆகாது, பெருமைக்கு யூஸ் ஆகிக்கணும். சந்திரயானில் இதை விட்டதுனால என்ன என்ன நடக்கும், ஒன்றும் கிடையாது. தண்ணி இருக்குது, நிலவுல இருக்குன்னு சொல்லியாச்சு. சொன்னவொன்னே என்ன வரப்போகுது, ஒன்றும் வரப்போகுது. எங்களுக்கும் போக ஏழும், அதுதான் அதில் கிடைக்குமே தவிர இவங்க சிந்தனைலாம் எதில் இருக்குன்னு கேட்டால் வெப்பன்ஸ், எங்களை காத்துக்கொள்வதற்கு எவனும் எங்கள் மேலே கை வைக்கக்கூடாது. இதுதான் ஒரு நாடு முதல்ல செய்யணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு செய்வதை விட அவனை யாரும் சீண்ட முடியாத அளவுக்கு என்ன செய்யறான், வலிமையா இருக்கான். இதை இவர்கள் தவற விட்டதனுடைய விளைவை சவுதி செஞ்சு இருக்கணும். அது செஞ்சு இருந்தார்களே ஆனால் சவுதி இன்னைக்கு உலகத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் கூடிய ஒரு வலிமையான ஒரு வல்லரசாக ஆகியிருந்திருக்கும். இதுதான் இந்த அராம்கோ விஷயமாக. இது மாதிரி டீப்பாக சொல்ல வேண்டிய விஷயம். இவ்வளவு போதும். சரி.